அண்ணே அச்சு
அடுத்த ரவுண்டா பழனி பெரிய பெரியகுப்பட்டி புளியங்குளம்.
அண்ணா, இதற்கு அடுத்தபடியாக பெரிய ஒக்கப்பட்டி சொட்டதட்டி ரெடியா இருந்துங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னே வந்துருங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக பழனி குமாரப்பட்டி. ஜீவா
அண்ணே, பழனி நம்பர் யாருன்னு கேட்டா? பழனி நம்பர் யாரு கேட்டா?
பெரியகுப்பட்டி டீம் பேர்
லைன் நம்பர். டேய், அங்க லைன் நம்பர் இல்லைங்களா?
டேய் மைக்ல சொல்றா, அதுல்றா லைன்ல பண்றா.
Taswin Amur taken side.
மாபெரும் கபடி போட்டி. இடம் இடையப்பட்டி காலனி MS திடல். தெய்வத்திரு திருமான் பாசி நினைவாக மாபெரும் கபடி போட்டி. முதல் பரிசு 15,001, இரண்டாம் பரிசு 13, மூன்றாம் பரிசு 10,000, நான்காம் பரிசு 8,000. 5லிருந்து 12 வரைக்கும் பரிசு இருக்குனே. 2000 2000 எல்லா பரிசுக்குமே கோப்பை உண்டுனே. எடை 60 கிலோ சரியாக. 4 6 7 1ஆம் தேதி 2024. இவன் இடையப்பட்டி மற்றும் சொற்கிளிப்பட்டி கிராம பொதுமக்கள். தெற்காமூர்.
Third raid Kattikulam அணியினருக்கு third raid.
2 or die third raid. Kattikulam அணியினருக்கு தேர்ட் ரைடு.
சாப்பிடாங்க, போய் சாப்பிட்டு வாங்கப்பா.
அடுத்த ரவுண்டு பெரிய ஒக்கப்பட்டி சொட்டத்தட்டி ரெண்டு பேரும் ரெடியா இருங்க, முடிஞ்சோடனே வந்துருங்க.
அண்ணே இந்த ரவுண்ட் முடிந்த உடனே இளைய திலகம் பெரிய ஒக்கப்பட்டி மாவீரன் ஆர்வீர் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சொட்டத்தட்டி ரெண்டு ரெடியா இருங்கண்ணே.
அதனைத் தொடர்ந்து குமார்வட்டி பழனி நீங்களும் ரெடியா இருங்கண்ணே.
ஆமூர் 4 வெற்றி புள்ளிகளையும் கட்டிக்குளம் 1 வெற்றி புள்ளியும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
பெரிய கபடி கேப் பண்ணிட்டானே. சொட்ட தட்டினே, சொட்ட தட்டி.
கட்டிக்குளம் 2, ஆமூர் 4.
நீ போடா. டேய் குளிப்பி சாப்பிட்டியா? லைன் நம்பர் மாத்தி விடு, சாப்பிட போ. அவன் மையி மைய மாத்தி போ. மையே சாப்பிட்டியா?
மை சாப்பிட்டியா?
ஏய் ராலு
அவன் சாப்பிடலடா. சக்தி வாப்பா.
சக்தி போய் சாப்பிட போடா.
போய் சாப்பிட்டு வாப்பா, போப்பா.
டேய் ஸ்கோரர் மாத்தி அஜித்.
மாப்பிள்ள நாள் போ, தம்பி வரேன்.
தம்பி ஆண்ட்ரோஸ் போய் சாப்பிட்டு வாங்க, திருப்பி பார்க்கட்டும்.
டேய் அவன் பேர் எழுத்து யார்? அஜித் போறான்டா.
அண்ணே பெரிய ஒக்கப்பட்டி சொட்டத்தட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்ச உள்ள இறங்கணும்னே. இளைய திலகம் பெரிய ஒக்கப்பட்டி மாவீரன் ஆரியர் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சொட்டத்தட்டி இரண்டு அணி ரெடியா இருங்கண்ணே.
இந்த ரோட்டில் நிப்பாட்டி வண்டியெல்லாம் எடுத்துக்கோங்க. ஆமாம், வண்டி வாசி வரும் போக பாதை இல்லையா, கொஞ்சம் கோச்சிக்காமல் எடுத்துக்கோங்கண்ணே.
ஆமூர் 5, கட்டிக்குளம் 2.
சிரிக்காரா டேய் ஓய்.
ஆமூர் 5 வெற்றி புள்ளிகளையும் கட்டிக்குளம் 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பாப்ஜி.
எங்களுக்கு கூட அனுப்பிவிடு.
மொத்தம் அனுப்பிச்சிருவாரு. காசு பத்திரம் எக்ஸ்ட்ரா கேட்டுக்கோங்க, மாமா அனுப்பிச்சிருவாரு. உள்ள போய் உட்காருங்க, போங்க சேர்ல.
ரைடு விட்றா.
ஆமூர் 5 வெற்றி புள்ளிகளும், ஆமூர் 5 வெற்றி புள்ளிகளும், கட்டிக்குளம் 4 வெற்றி புள்ளிகளும், கட்டிக்குளம் 4 வெற்றி புள்ளிகளும்.
அதுக்கு இல்லடா, ஒரு நல்ல டீமை போட்டுக்கிட்டு வர டீமை பார்க்கறதானே யார்கிட்ட என்ன நினைக்கிறாங்க?
இல்லண்ணே,
சொல்லுங்கம்மா.
Third raid Kattikulam third raid.
third right Kattikulam அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சரி அம்மா, சரி அம்மா. வினோத் அண்ணே, உங்க சார் விடுங்க சாரு. உங்க ஸ்டூடெண்ட் நிற்கிறாப்புல.
சார் அடிக்கிறீங்களாம்ல, கம்ப்ளைண்ட் வருது.
Time out Kattikulam. Amur 7 வெற்றி புள்ளிகளும் கட்டிக்குளம் 4 வெற்றிகளும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே சாப்பிட்டீங்களா?
First half side change. Amur 8 வெற்றி புள்ளிகள், கட்டிக்குளம் 4 வெற்றி புள்ளிகள் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
இங்க இருக்கு மாமா சாப்பாடு.
நாடக மேடையில் உள்ள
அண்ணன் 20 முடிஞ்சு.
நானும் இருந்தேப்பா. நான் இல்ல தம்பி.
டைமர் யாருக்கியா? பிஎஃப்சி
அம்மா வரலாடு
உங்க கம்பெனிலையா?
அண்ணே பெரிய ஒக்கப்பட்டி சொட்டத்தட்டி ரெடியாக இருந்துங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சா உள்ள இறங்கணும்னே. ஆமூர் 8 வெற்றி புள்ளிகளும் கட்டிக்குளம் 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
போடா சாப்பிட்டு வாடா செந்திலு. செந்திலு டேய் டேய் ஏன்ட கொடுத்து சாப்பிட்டு வாடா.
இல்லையா
இல்லையா?
இன்னொன்று கேட்குறாங்கண்ணே. சரி வாங்கிட்டு வரும்ண்ணே. சரி வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க. மிச்சம் என்ன?
ஆமூர் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும் கட்டிக்குளம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அண்ணே பெரிய ஒக்கப்பட்டி சொட்டத்தட்டி ரெடியா இருங்கண்ணே. கடைசி 5 நிமிடம். இரு அணியினருக்கும் கடைசி 5 நிமிடம். ஆமூர் 14 வெற்றி புள்ளிகள், கட்டிக்குளம் 4 வெற்றி புள்ளிகள்.
போமா போமா.
நான் மெயின் சாவியை கையில எடுத்துட்டு போயிட்டேன்.
வரமா
நான் சும்மா தானே சொன்னேன், நீ போறேன்னு சொல்லி உடனே சரி வா, தலையில அடிச்சு
நான் போயிட்டு வரேன். யாராவது ஒரு ஆள் வடை சாப்பிடுறோம். வண்டி சார் மோகன் மோகன் அப்படியே
அந்த அங்க அங்க சாப்பிட்ற இடத்துல போயிட்டேன். மூணாவது ரோடுக்கு போயிட்டேன். மூணாவது ரோடு சாப்பாடு
நீ தான் சாப்பிட்டா. டேய் நான் வரேன்டா.
பாரு, மாலை போட்டுருக்காங்க, சூசஸ் போட்டு வாடா.
டேய்
போயிட்டு
நான் உட்காரேன் இரு. அது தள்ளி விட்டுறாமையா.
லாஸ்ட் பழனி பழைய குமாரப்பட்டி.
Kattikulam third raid, 2 or 8 third raid.
கடைசி 3 நிமிடம். கட்டிக்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அமுக்க மாட்டேன்டியா.
ஆமூர் 16 வெற்றி புள்ளிகளையும் கட்டிக்குளம் 4 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். பெரிய ஒக்கப்பட்டி சொட்டதட்டி ரெடியா இருந்தேனே. ரவுண்டு முடிஞ்சோன்னே கபடி வந்துருங்க.
சேரலாம் பஸ்ல சீட்டு. ஆமா, அப்புறம் என்ன பண்றது? சேர எங்க வாட்ச்னா வாங்கி சண்டை
கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
ஆட்டக்காரர்களுக்கு கடைசி 2 நிமிடம். அண்ணே பெரிய ஒக்கப்பட்டி சொட்ட தட்டி ரெடியா இருந்துருங்கண்ணே. ரவுண்டு முடிய போகுது.
பங்காளி. ஆனா இன்னொரு இது இல்லை,
என்னது
சேர்ல பஸ்ல சீட்டு இருந்தா போட்டு உட்காந்துட்டு
விடுங்க, ஏதோ கமிட்டி சார்பாக கொடுக்குறது.
பிரபு ஜீவாலாம் கொடுத்துட்டே அப்பதே.
புது அட்டை போட்டு அவங்க வீட்டுக்கு பழைய வச்சு உள்ள ஒருத்தர் புது அட்டை எடுத்து அதில் மாட்டிட்டாங்க.
ஏய் சூர்யா, கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் 1 நிமிடம்.
நல்லா சாப்பிடல தக்காளி சாப்பாடு. ஏய்
ஏ செந்தில்
அது அவன் காசை போட்டு அவன் ஜாலியா இருந்துட்டான்.
கமிட்டியில இருந்து 100 பேர் வந்து டைமரை தட்டி போயிருவேன். அண்ணே டைமர் அமுக்கணே.
மைக் கழட்டிட்டு போடு.
ஆ
செந்திலானே ஓகே, நினைச்ச டைமிங் தான் போயிட்டு இருக்கு. ஒரு மணி நேரம் ஆயிட்டு இருக்கு.
இதுல கிளம்பி ரெண்டாயிரம்
அதான் முடிச்சிடலாம், அவ்வளோதான். நீ என்ன 8 ரவுண்டு 10 10 அவ்வளோதான்.
கட்டில் கட்டிருங்க பார்த்து.
8 8 சொல்லிட்டு 10 10 கேட்பாங்க.
Third right, two right, third right.
தண்ணி வாங்கி தல, சும்மா சாப்பிடுங்க தல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமிட்டி செலவு ஏற்றுவோம்.
பிரவீன் முக்கால் எடுப்பா.
கட்டிக்குளம் கேப்டன்.
நடந்து முடிந்த போட்டியில் ஆமூர் அணி.